அனைவருக்கும் வணக்கம். திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி மீண்டும் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக திருப்பைஞ்ஞீலி எங்கள் குல முன்னோர்களால் அமைக்கப்பட்ட சிவன் கோயில் வளாகத்திலே யமதர்ம கோயிலுக்கென்று சன்னதி இருக்கின்றது. அவருக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்ட தலம். ஆகவே ஒரு மனிதன் இழந்தவற்றையெல்லாம் மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக இங்கே விளக்கேற்றி காகங்களுக்கு அன்னதானமிட்டு வழிபாடு செய்வார்கள். அம்மரபில் அளிக்கப்பட்ட, திட்டமிட்டு அளிக்கப்பட்ட மாகாளத்து காளாப்பிடாரி கோயிலை மீண்டும் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை காவிரி கரையில் அறத்தின் வழி நல்லாட்சியை நடத்திய முத்தரையர் குல மன்னர்களுடைய அடையாளங்கள் போற்றப்பட வேண்டும், காக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் காளாப்பிடாரி கோயில் மீண்டும் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் இன்றைக்கு யமதர்ம ராஜாவிடம் வழிபட்டு விளக்கேற்றி எல்லோரும் இந்த திருக்கோயிலுடைய திருப்பணிக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கின்றோம். முத்தரையர் குல மன்னர்கள் ஆசியோடு திருப்பணிக்கு அனைவரும் வாருங்கள். நன்றி.